அதுதான் உண்மை, அதுதான் 100% உண்மை. அதை சரி பண்ணணுங்கிறதுக்காகத்தான்.
8 நாள் இருந்தோங்க. அந்த ஜெயில் இருந்தது ஜெயில் கிடையாதுங்க. அந்த ஜெயில் தாங்க எங்களை இந்த அளவுக்கு பேச வச்சிருக்குதுங்க. எங்க இந்த ஜெயில வந்து அன்னைக்கு விவசாய சங்கங்கள் தலைவர்கள் கார்ல போய் கேட்டு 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 இந்த உலகத்துல விவசாயி ஒரு காலத்துல இப்படி இருந்தா இப்ப இப்படி இருக்கா, இதை இப்படி மாத்தணும்.
இறுதியாக யாராச்சும் கருத்து சொல்றதுன்னா சொல்லுங்க.
பெரியோர் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நான் ஒரு ஆட்டோ தொழிலாளி, அதே மாதிரி பஞ்சாலை தொழிலாளி, விவசாயம் சார்ந்த குடும்பம். உங்களுடைய கோரிக்கைகள் வெல்லணும்னு.
இந்த கோரிக்கைகளை வச்சு நம்முடைய 26வது தேர்தல் இந்த மாநாட்டினாலே ஒரு மாறுபாடு நடக்கும். காவிரியின் உரிமை காக்கப்படும். கள் நிச்சயமாக எல்லாருக்கும் கிடைக்க முடியாத ஒரு வாய்ப்பு கிடைக்குங்கிற நம்பிக்கையோட இந்த மாநாட்டை நடத்துறோம்.
அங்கும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. அப்போது அந்த அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. நிவாரணம் கொடுத்தால் அது ஒரு தவறான முன் உதாரணம் ஆகிவிடும். கள்ளச்சாராய உற்பத்தி, விற்பனை, நுகர்வு மற்றும் சாவுகளை ஊக்குவித்ததாக அது அமையும் என மறுத்துவிட்டது. தமிழ்நாட்டில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி பகுதிகளில் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு விரைந்தோடி போய் சாவு ஒன்றுக்கு தலா 10 லட்சம் ரூபாயை வாரி வழங்கியிருக்கின்றது. அங்கே பீகாரில் அரசு மதுவிலக்கை நோக்கி இருக்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் மதுவை நோக்கி இருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைக்குனிவே ஆகும். பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மதுவிலக்கு மற்றும் மது கொள்கை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இதற்காக தமிழ்நாட்டில் வரும் டிசம்பர் மாதத்தில் திருச்சியில், தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதியாக இருக்கக்கூடிய திருச்சியில் மதுவிலக்கு மாநாடு கள் விடுதலையை முன்னிறுத்தி நடத்தப்படும். அந்த மாநாட்டுக்கு சிறப்பு அழைப்பாளராக பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் அழைக்கப்படுவார். அவர் மட்டுமல்ல, இந்திய அளவில் அனைத்து அரசியல் கட்சி தலைமைக்கும் கடிதம் எழுதப்படும். விவசாய சங்கங்கள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்த மாநாடு நடத்தப்படும். இந்த மாநாடு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். ஒட்டுமொத்த இந்தியாவையே திரும்பி பார்க்க வைக்கும். 2026 தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும் சக்தியாக இந்த மாநாடு இருக்கும். வெற்றி தோல்வியை கட்டாயம் இது மாற்றி அமைக்கும். தினந்தோறும் நீர் பங்கீடு ஒண்ணுதான் அதுக்கு தீர்வு.
இந்த ஒண்ணுதான் இரு மாநில உறவை மேம்படுத்தும், மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும், நாட்டின் இறையாண்மைக்கு ஒருமைப்பாட்டுக்கு வலு சேர்க்கும். கர்நாடக காவிரியில் வரக்கூடிய நீரை தீர்ப்பின் விகிதாச்சார அடிப்படையில் கர்நாடகாவுக்கு 284.75 TMC, தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கு 177.25 TMC, கேரளாவுக்கு 21 TMC. எப்படி பெட்ரோல் டீசல் விலையை தினந்தோறும் அறிவிக்கின்றார்களோ அதை போல தினந்தோறும் நீரை பங்கிட்டு அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுத்து விட வேண்டும். தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீர் ஒரு சொட்டு கூட கர்நாடக நீர்த்தேக்கங்களான ஹேமாவதி, கபினி, ஹாரங்கி, KRS போன்ற அணைகளில் தேக்கக்கூடாது. அது மேட்டூர் அணையில் மட்டுமே தேக்கப்பட வேண்டும். அப்படி மேட்டூர் அணைக்கு தினமும் தண்ணீர் வருவதாக இருந்திருந்தால், இப்ப அறிவிச்சிருக்கார்ல, பருவமழை குறைந்தாலும் குறுவை சாகுபடி சாத்தியமாகும், இல்லைன்னா சாத்தியமாகாது. ஆகவே இதற்காக தமிழ்நாடு அரசு உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிட வேண்டும், அழைக்க வேண்டும், அந்த கூட்ட வேண்டும். அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் எங்களை போன்றவர்களையும் பயனாளிகளையும் அழைக்க வேண்டும். ஏன்னா விவசாயிகள் இல்லாம நீங்க அரசியல் கட்சி தலைவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு உயிரோட்டமா இருக்காது. அதனால பயனாளிகளாகிய எங்களையும் அழைக்க வேண்டும். அதுல ஒரு முடிவெடுத்து தினந்தோறும் நீர் பங்கீடு ஒண்ணுதான் அதுக்கு தீர்வு. ஆகவே இதற்காக தமிழ்நாடு அரசு காவிரி நடுவர் மன்றத்தில் ஒரு மறுசீராய்வு மனுவை தாக்கல் செய்ய வேண்டும். நடுவர் மன்றம் ஏற்றுக்கொண்டால் வரவேற்போம், மறுத்தால் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தை நாட வேண்டும். அங்கும் நீதி கிடைக்காமல் போனால் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தை முடக்க வேண்டும், முடக்க வேண்டும், முடக்க வேண்டும். அப்போது ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். ஆக எங்களுடைய கோரிக்கையில் நியாயம் இருக்கின்றதா இல்லையா என்பதை எடை போட்டு விடை காண வேண்டும். பக்கத்துல பாண்டியில, கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இதை நாங்கள் முதல்வரை பார்த்து கேட்போம். நேரில் திருச்சியில பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சா இதை கேட்போம். ஒரே ஒரு அறிவிப்பு தமிழ்நாடு அரசுகிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஒரே அறிவிப்பு. அந்த அறிவிப்பு வெளியிட்டா தமிழ்நாடு முதன்மை மாநிலமா மாறும். பனை, தென்னை, ஈச்ச மரங்கள் இருந்தால் அவற்றிலிருந்து நீராவாகவோ பதநீராகவோ கள்ளாகவோ இறக்கியும் குடித்தும் விற்றும் கொள்ளலாம். இவற்றை மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி உள்நாட்டிலும் உலக அளவிலும் சந்தைப்படுத்தியும் கொள்ளலாம். அரசனுடைய தலையீடு குறுக்கீடு இருக்காது. ஏலம் கடை இல்லவே இல்லை. அதே நேரத்தில் கலப்படம் போன்ற தவறுகள் நடப்பதாக கண்டறியப்பட்டால் கடுமையான தண்டனை இருக்கும் என்ற அறிவிப்போடு நீங்கள் நிறுத்தி கொண்டால், இன்னைக்கு 83 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செஞ்சுட்டு காத்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அருமையான வேலைவாய்ப்பு. இதுக்கு பெரிய முதலீடு தேவையில்லை, கல் இறக்கிறதுக்கு மின்சாரம் தேவையில்லை, இது சுற்றுச்சூழலை பாதிக்காத ஒரு தொழில்.
பவுச்சில், பாட்டில்களில், டின்களில், டப்பாக்களில், டெட்ரா பேக்கிங்கில் அடைச்சு மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி உள்நாட்டிலும் உலக அளவிலும் சந்தைப்படுத்துகின்ற பொழுது பெரிய வருவாய் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். மேலை நாடுகளில், வளர்ந்த நாடுகளில், தலைநகரங்களில், நட்சத்திர விடுதிகளில், பன்னாட்டு விமான தளங்களில், வழி செலுத்தப்பட்ட கடைகளில் இவற்றை சந்தைப்படுத்தும் போது தமிழ்நாடு தலை நிமிரும், முதன்மை மாநிலமாக மாறும். ஏன்னா கஜா புயல் வந்தது, எல்லா மரங்களும் விழுந்துட்டுது, பனை ஒன்று தான் நிமிர்ந்து நின்னுது. அப்படிப்பட்ட மரம்.